முருகனின் ஏழாவது படைவீடு என்று புகழப்படும் மருதமலை மேற்கு தொடர்ச்சி மலையில் கோவை மாநகரில் மூன்று புறமும் மலைகளால் சூழப்பட்டு அமைந்துள்ளது. ஐநூறு அடி உயரத்தில் உள்ள மலைக்கோயிலை எண்ணூற்று முப்பத்தி ஏழு படிகள் வழியே மேலேறியும் சாலையில் வாகனங்கள் மூலமாகவும் செல்லலாம். மருதமலை அடிவாரத்தில் தான் தோன்றி விநாயகர் கோயில் உள்ளது. இவரை வழிபட்ட பின்னரே பக்தர்கள் மலை ஏறுவர். இந்த பகுதி முழுவதும் மருத மரங்கள் நிறைந்த வனப்பகுதியாக இருந்ததால் மருதமலை என்றும், மருதமலை மீது குடிகொண்டுள்ள முருகனை மருதமலையான் என்றும் மருதசாலை மூர்த்தி என்றும் அழைக்கின்றனர். மருதமலை படிகளில் ஏறும் பாதையில் இடும்பன் சந்நிதி உள்ளது. முருகனின் அருள் பெற்ற பாம்பட்டி சித்தர் வடித்த சிலையே கருவறையில் உள்ளது. சிரசில் கண்டிகையும் பின்புறம் குடுமியுடன் காலில் தண்டையுடன் காட்சி தரும் முருகன் அரைக்கச்சையுடன் வலதுகரத்தில் ஞான தண்டேந்தி இடதுகரத்தை இடுப்பில் வைத்தபடி கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். நாள்தோறும் ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தன காப்பு என மூன்று அலங்காரங்களுடன் காட்சி தருகிறார் மருதசாலமூர்த்தி. கிருத்திகை, தைப்பூசம் போன்ற விசேஷ நாட்களில் தங்க கவசம் அணிந்து காட்சி தருகிறார். ஈஸ்வரன் அன்னை இருவருக்கும் நடுவே சோமாஸ்கந்தராக மூலவர் எழுந்தருளியுள்ளது தனிச்சிறப்பு. பிரதான சந்நிதிக்கு வலப்புறம் ஆதி மூலஸ்தானமாகும். அருவுருவ திருமேனியாக லிங்க வடிவில் இங்கே முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அர்த்தசாம பூஜையின் போது மட்டுமே ஆபரணம், கிரீடம் ஏதும் அணியாமல் தண்டபாணியாக வேட்டி மட்டும் அணிந்தவராக முருகனை தரிசிக்கலாம். வைகாசி விசாகத்தன்று நூற்றி எட்டு பால் குடங்கள் அபிஷேகம் மருதமலைக்கு பெருமை சேர்ப்பதாகும். நாள்தோறும் மாலையில் தங்கரத உலா நடைபெறுவது மருதமலையின் தனிச்சிறப்பாகும்.